ஆற்றுக்கு வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போய் குளிச்சுட்டு நல்லா ஓடி பிடிச்சி எல்லாம் விளையாண்டுட்டு வருவோம். அப்போ வந்து இந்த சட்னி வைக்கும் போது 2 ஈடு 3 ஈடு இட்லி ஊற்றி வைப்பாங்க. அப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து 5-6 இட்லிலாம் சாப்பிடுவோம். அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் போது இது எங்கே போகுதுன்னே தெரியாது. ஆனால் கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுருப்பாங்க, இவ்வளோதான் செஞ்சு வச்சுருப்பாங்க. சும்மா ஒரு ஸ்பூன் வச்சுட்டாலே நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா இந்த கார சட்னி நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் எல்லாம் அரைக்க போகிறது இல்லை, என்னென்னலாம் அரைச்சி எப்படி செய்யலாம் இந்த மெத்தடில் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ அந்த 20 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சேன் இல்லையா, அந்த 20 காஞ்ச மிளகாயும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். இதை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். எதுக்காக ஊற வச்சேன்னா நல்லா நைஸாயிரும், அதுக்காக. ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாய் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த தண்ணியவே ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு 3 புளியங்கொட்டை சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு ஊற வச்சதுனால பெருசாக தெரியுது, அது காஞ்சிருக்கும் போது சின்னதாக இருக்கும். 3 புளியங்கொட்டை சைஸ்க்கு இந்த புளியும் மேலால் ஊற்றிக்குங்க. நல்ல வாசனை கொடுக்கறதுக்கு ஒரு 3 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், ஆனால் இருந்தாலும் நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இதில் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த காரத்தை வந்து டாமினேட் பண்ணிட்டு நமக்கு சட்னி வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னாலே நம்ம சட்னி வந்து சும்மா லேசாக ஊற்றி சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இது வரைக்கும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். வேணும்னா இப்போ நம்ம ஊற வச்சுருக்க தண்ணி இருந்ததுலேயே அந்த தண்ணியும் ஊற்றியே நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா நைஸாகும். அரைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்க, இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கெட்டும் போகாது, வச்சுட்டு சாப்பிட்றதுக்கும் கெட்டு போகாது. இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு 5-6 குருணை பெருங்காயம் இதையும் சேர்த்துக்கங்க. எல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் சட்னி.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணுவோம், 2 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த பூண்டை இதில் சேர்த்துடலாம். இதை அரைக்கிறதோட இந்த மாதிரி பொரிச்சு நம்ம செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். இன்னுமே வேணாலும் நீங்கள் பொடியாகவும் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா 2 இனுக்கு கருவேப்பிலையை இதில் பிச்சு போட்டுடலாம். கலர் மாறாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து எங்கள் அம்மாயெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மியில் வச்சு அரைப்பாங்க. அரைக்கும் போது வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தாளித்து இதில் கொட்டுவாங்க. அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சோண்டு சட்னி அரைச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது அம்மியில் அரைச்சி இந்த மாதிரி செய்யும் போது அட்டகாசமாக இருக்கும். இப்போ இருக்கிற வேகத்துக்கு நமக்கு வந்து அந்த மாதிரி எல்லாராலையும் அரைக்கிறதுக்கு முடியாது. அதனால நான் இந்த ஸ்டைலில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்க, இப்போ இந்த சட்னி எப்படி அரைச்சிருக்கோன்றதை பார்த்துருவோம். நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இதையே துள்ளி நாக்கில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இதான் கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ இந்த சட்னியை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இதோட பச்சை வாசம் போக நல்லா இந்த வெங்காயத்தோட சாந்து, அதாவது எசன்ஸ் ஃபுல்லாக இந்த சட்னியில் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். 2 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இருக்கட்டும். பாருங்க, சட்னி வந்து சும்மா தக்க தகன்னு எப்படி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாகவே பிரிஞ்சு வந்துருச்சு. இதை பாருங்க, வெங்காயத்தில் எல்லாமே இந்த காரம் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். இந்த சட்னியில் வெங்காயத்தோட வாசம் ஃபுல்லாக இறங்கி சூப்பராக இருக்கும் சட்னி.
இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. ஆனால் எங்கள் அம்மாயி வந்து, என்னோட அம்மாயி வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மியில் இந்த மாதிரி காஞ்ச மிளகா, புளி, உப்பு, பெருங்காயம் எல்லாம் வந்து நல்லா அரைச்சிருவாங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி அந்த அரைச்சதெல்லாம் தூக்கி அதில் ஊற்றி வச்சிருவாங்க. நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், ஆற்றுக்கு குளிக்கிறதுக்கு போவோம். ஆற்றுக்கு வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போய் குளிச்சுட்டு நல்லா ஓடி பிடிச்சி எல்லாம் விளையாண்டுட்டு வருவோம். அப்போ வந்து இந்த சட்னி வைக்கும் போது 2 ஈடு 3 ஈடு இட்லி ஊற்றி வைப்பாங்க. அப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து 5-6 இட்லிலாம் சாப்பிடுவோம். அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் போது இது எங்கே போகுதுன்னே தெரியாது. ஆனால் கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுருப்பாங்க, இவ்வளோதான் செஞ்சு வச்சுருப்பாங்க. சும்மா ஒரு ஸ்பூன் வச்சுட்டாலே நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு சட்னி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த சட்னி எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.